அமேசான் மூலயமா நாம் எப்படி ஒரு பொருளை விற்பனை பண்ணுறது, இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அமேசான் மூலயமா நாம் எப்படி ஒரு பொருளை வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து இ காமர்ஸ் EXPORT பண்ணுறது அப்படின்றத பற்றின 6 நாள் வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து துவங்க இருக்குது. அதை பற்றி முழுமையான விவரங்கள் வேணும், இல்லை இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயம், ஆனால் ஏற்றுமதி சார்ந்த விஷயமும் கூட. அதாவது ஒரு சிலருக்கு வந்து ஏற்றுமதி பண்ணணும்னு ஆசை இருக்கலாம், ஆனால் அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து அதுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம். ஐடி ஃபீல்டில் பெரிய போஸ்ட்டில் இருக்கலாம், ஆனால் EXPORT பண்ணுறதுக்கான EXPORtbusiness கம்பெனியை ஆரம்பித்து பையரை தேடி ப்ராடக்டை சோர்ஸ் பண்ணி அதை அனுப்புறதுக்கான டைம் இல்லாமல் இருக்கலாம். சிலர் வந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கலாம். ஸோ கையில் கொஞ்சம் பணம் இருக்கும், ஆனால் இந்த வயசான காலத்தில் நான் போய் எப்படி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி பையரை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம், நம்மளால் முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கலாம். அப்படி வந்து ஏற்றுமதி தொழில் சார்ந்து நான் வந்து இயங்கணும், ஆனால் அதில் வந்து என்னோடய டைரக்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அதில் கொடுக்குறது அப்படின்றது சந்தேகம் அப்படின்றவங்களுக்காக ஒரு ஃபண்டு வந்து வந்திருக்கு, மியூச்சுவல் ஃபண்டு. அந்த மியூச்சுவல் ஃபண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா HSBC India export opportunities fund. இந்த ஃபண்டு வந்து முழுக்க முழுக்க ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் ஸ்கேலு, மீடியம் ஸ்கேலு, அதுக்கப்புறம் லார்ஜ் ஸ்கேல் கம்பெனிஸ்லலாம் வந்து முதலீடு பண்ணுறாங்க. இதில் அவங்க பல செக்டார்ஸை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா automobile sector, chemicals, textile, pharma, IT, telecom, health care, இந்த மாதிரியான ப்ராடக்ட் கம் சர்வீசஸ் EXPORT பண்ணக்கூடிய EXPORT கம்பெனிஸில் வந்து முதலீடு பண்ணுறதா அவங்க வந்து பிளான் வச்சுருக்காங்க. இந்தியாவோட EXPORT டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 2030 2 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு நாம் EXPORT பண்ணணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சு நாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி செக்டார்லாம் பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு இந்த ஃபண்டை வந்து HSBC India opportunities export fund அப்படின்ற பேரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட NFO பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூ ஃபண்ட் ஆஃபர் செப்டம்பர் 5ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இது முழுக்க முழுக்க லாங் டேர்ம் கேபிட்டல் க்ரோத் ஃபண்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை போட்டோம் நாளைக்கு வந்து நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. இது ஒரு லாங் டேர்மில் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அந்த காலகட்டத்தில் நான் வந்து முதலீடு பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா இது தாராளமாக முதலீடு பண்ணலாம். ஆனால் ஒரு முக்கியமான டிஸ்க்ளைமர் வந்து இது எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, எந்த ஒரு ப்ரமோஷனும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து நிறைய ரிஸ்க் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த ஃபண்டில் போயிட்டு அதனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து முழுமையாக படித்து பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 5000 சொல்லியிருக்காங்க, எல்லா மியூச்சுவல் ஃபண்டு மாதிரியுமே சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிப்பு மாதிரி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி மாதம் மாதம் 1000 ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். இது இன்றைக்கி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் இது யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து ஒரு மரம் வளர்க்குற மாதிரி, அதில் வந்து அதனோட விளைச்சலை நாம் ஒரு வேளை சாப்பிடலாம் அல்லது சாப்பிடாமலும் இருக்கலாம். ஆனால் நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் வந்து அதை என்ஜாய் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் இதெல்லாம் பார்ப்பேன். ஸோ இன்றைக்கி நாம் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் ஒரு 1000 2000 அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா எதிர்காலத்தில் ஒரு 25 வருஷம் கழித்து நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு பெரிய அசட்டாக வந்து நிற்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ ஏற்றுமதி தொழிலில் நான் வந்து நேரடியாக இறங்க முடியல, பட் I can invest அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்.